மக்களோட போக்குவரத்துலேருந்து அத்தனை விஷயத்துக்கும் இடையூறு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே மக்கள் வந்து இது ஆற்றுக்குள்ளே போன இடம் இந்த இடம். இந்த இடத்தையே கம்ப்ளீட்டாக என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு இருபது முப்பது மீட்டர் வந்து ஹைட்டை தூக்கி இப்போ வந்து என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க, அதில் கல் அடுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கல் அடுக்கிறன்ற பேரில் என்டையர் ஸ்ட்ரெச்சில் இருந்த ஒரு மரத்தையும் இவங்க விட்டு வைக்கல. எல்லா மரத்தையும் வந்து இவங்க வந்து உடச்சி எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கல் அடுக்கிறாங்களா, அந்த கல்லோட தரத்தை பார்க்கணுமே, அவ்வளோ அருமையான தரம் ஐயா. இந்த மாதிரி உலகம் தரம் வாய்ந்த எந்த ஒரு கல்லையும் எந்த காங்க கான்ட்ராக்டுக்காரங்களுமே போட முடியாது. அவ்வளோ அருமையான தரம். இந்த தரம்லாம் வந்து ஏ ஒன் தரம் தான் சொல்லணும். பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த க இந்த கல் தான் நாளைக்கு வந்து வெள்ளத்தை தாங்க போதான். அந்த வேப்ப மரம் ஆலமரம்லாம் வந்து வெள்ளத்தை தாங்காதான். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா வேப்ப மரம் ஆலமரத்தை எல்லாத்தையும் உடைக்கிறாங்க. இந்த கொப்பெல்லாம் பாருங்கள், இந்த ஆலமரத்தை பாருங்கள், கம்ப்ளீட்டாக இந்த ஆலமரம் எங்கே இருக்குது, இவங்களோட வேலை எங்கே நடந்திருக்குன்னு பாருங்கள். இதை ஃபுல்லாக உடச்சி எடுத்துக்கிறாங்க. கரை எங்கே இருக்குது, ஆலமரம் எங்கே இருக்குது, இதில் இருக்கிற கிளைகளெல்லாம் ஹிட்டாச்சி வச்சு உடச்சி எடுக்கிறாங்க. எந்த விதத்தில் நியாயம்னு பாருங்கள். அங்கே மனிதர்கள் இங்கேருந்து மனிதர்கள் வந்து ஆடு மாடோ மனிதர்களோ யாரும் ஏற முடியாத அளவுக்கு ஹைட்டு. இதில் ஒரு படி போட்டிருந்துருக்கலாம் அட்லீஸ்ட்டு. நாங்கள் சொல்லவும் செஞ்சோம், பத்து அடிக்கு படி போடுறோன்னாங்க. இப்போது எதுவுமே இவங்க கொடுக்கல. இப்போ நாளைக்கு இந்த இந்த ஆறை யார் பயன்படுத்துவாங்க? அப்போ ஆறுக்கு வந்து மனிதர்கள் போகக்கூடாது அப்படின்றதான் எண்ணமா? அப்போ இதே மாதிரி gopalasamuthiramத்தில் பண்ண மாதிரிக்கு எல்லா ஊர்லேயும் நீங்கள் பண்ணிடுவீங்களா? நான் நேற்று வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனேன், மரத்தை உடைக்காதீங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் மரத்தை உடைக்க உடச்சி வச்சுருக்கிறீங்க. மரம் திருப்பி கேள்வி கேட்காதுன்னு என்னமா உங்களுக்கு? எப்படி மரம் திருப்பி கேள்வி கேட்காது, இஷ்டத்துக்கு உடைக்கலாம்னு என்னமா உங்களுக்கு? அப்படிதானே?
அதாவதுங்க, இது வந்து இதில் ஓரத்தில் இருந்தது, வண்டி இடிக்கிற அளவுக்கு இருந்துச்சு.
ஆ
அது லைட்டாக தட்டி விட்டேன், கிளாஸு தட்டுற மாதிரி இருந்துச்சு.
சரி, ஆ
அந்த கிளைய தான் ஒடிச்சு விட்டேன் தவிர மற்றபடி மரத்தை ஒன்றும் இது பண்ண மரத்தை.
சரிங்க. உங்களுக்கும் ஓரமாக இருக்குது, நகம் கையில் ஓரமாக இருக்குது, முடி தலையில் ஓரமாக இருக்குது, வளர்ந்துருச்சுல பிடுங்கிடலாமா? நகத்தை வெட்டி தானே துருடுப்பீங்க, இப்படி பிடுங்குவீங்களா? ஹிட்டாச்சி உங்கள் கையில் இருக்குது, ஒரு மிஷினரி உங்ககிட்ட கையில் இருக்குதுன்னா என்ன வேணா பண்ணலாமா? எப்படின்னு கேட்குறேன். இந்த பாருங்க, ஆலமரத்தலாம் உங்களோட வேலைகளை பாருங்க. துண்டு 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 துண்டா உடச்சி வைக்கிறீங்க. எதுக்கு உடச்சி வைக்கிறீங்க? அதை உடைக்காம உங்களால் வேலை செய்ய முடியாதா? கண்டிப்பாக சொல்கிறேன், ரெண்டு கை வழங்காமல் போயிடும், ரெண்டு கையும் வழங்காமல் போகும். நீங்கள் இந்த கொப்பை உங்க நீங்கள் உடச்சதுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. என் பேர் நிவேக், ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இந்த மண்ணின் மைந்தன்னு சொல்கிறேன். உங்கள் ரெண்டு கையும் உள்படாமல் போயிருங்க, வழங்காமல் போயிருங்க. சோறு திங்க வழி இல்லாமல் இருப்பீங்க நீங்கள். சீக்கிரம் ஆகும் உங்களுக்கு. இது என்னோட சாபம் மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை மரங்களோட சாபம், அத்தனை உயிரோட சாபம் உங்களுக்கு. இப்போ உங்களை உடைக்க சொன்னவங்க கையை தான் போகும். ஏன்னா மரம் என்ன கேட்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? மரத்தை உடைச்ச ஆள் கேட்காதா அப்போ உங்களுக்கு? அங்கதான் ஃபுல்லாக ஒரு நாற்பது மரத்தை பிடிங்கி வச்சிருக்கீங்க. நீங்க எல்லாமே துடி துடிச்சு பரிதவிச்சு சாவ போறீங்க. நடு ரோட்ல அடிபட்டு இந்த மாதிரிக்கு கை தனியா கால் தனியா பிஞ்சு பிஞ்சு கிடந்து சாவுவீங்க எல்லாருமே. அப்போ தெரியும் உங்களுக்கு எல்லாம்.
இந்த மரத்தோட அருமை. இப்போ எதுக்கு இங்கே நிற்கிற? அங்கே போய் வெயில போய் நிற்க வேண்டியதானே? நீ காங்கிரீட் தானே போடுற, அங்கே வெயில போய் நிற்க வேண்டியதானே? எதுக்கு மரத்தை நிழல் நிற்கிற? நிழலுக்கு மட்டும் மரம் வேணும் உனக்கு, அப்படி தானே? மற்றபடி மரத்தை போல உடச்சிக்கிட்டே இருப்பேன், உனக்கு காசு வேணுன்றக்கா வேண்டி. ஆனால் அந்த சாபம் உன்னை சும்மா விடாது. நூறு சதவீதம் சொல்றேன், நான் யாரையும் சபிச்சதே கிடையாது வாழ்க்கையில். ஏன்னா நான் சொன்ன நடக்கும், சத்தியப்படி நடந்துக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்த போல சேதப்படுத்துறதுக்காண்டி உங்களுக்கு கண்டிப்பாக அகோர சாவு தான். இந்த மரம் எப்படி அகோரமாக நீங்கள் உடைக்கீங்களோ இதே அகோர சாவு தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. இதில் சுத்துட்டு சம்பாதிக்கிற அத்தனை பேருக்கும் அகோர சாவு எழுதி வச்சுக்கோங்க. நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள உங்க உங்க மொத்த குரூப்லையும் அகோர சாவு நடக்கலைன்னா என் பேரை நான் மாற்றி வச்சுக்கிட்டேன். இன்னைக்கு இந்த இடத்துல நின்னு சொல்றேன், ஆலமரத்து அடியில் நிழல் நின்னு சொல்றேன். இந்த ஒண்ணுக்காவது இந்த காங்கிரீட் கட்டி தான் எங்களுக்கு நாளைக்கு வெள்ளத்தை தடுக்க போதா? ஏன் மரணம் தடுக்காதா?